சொல்லுங்க சார்.
வாழ்கோளமுடன். நமக்கு வந்து திண்டுக்கல் சரியா? இப்போ கன்னியாகுமரி மாவட்டம் களியங்காடு சிவன் கோயிலில் மாதம் ஒரு தடவை களிக்கம் அப்படிங்கிற சித்தர்களால் அடையாளம் காட்டப்பட்ட மூலிகை இலைச்சாறை கண்களுக்கு விட்டு நோய் தீர்க்கும் முறைக்கு தான் களிக்கம்னு அந்த காலத்தில் சித்தர்கள் வச்சிருக்காங்க. அந்த களிக்கம் நிகழ்ச்சியை மாதம் மாதம் தொடர்ந்து 4வது ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணியிலிருந்து 12 மணி வரையிலும் வருவோம். இந்த சாறை கண்ணில் வர்றதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கூடும், நம்ம உடம்புல உள்ள ரத்தம் சுத்தமாகும். இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப பேருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கு, ரத்தம் சுத்தம் கம்மியாக இருக்கு. இதனால பல நோய்களுக்கு ஆளாகிறாங்க. அதனால இந்த சாறை கண்ணில் வர்றதுனால கண் நரம்பு வழியா போய் ரத்தத்தில் கலந்து ரத்தம் சுத்தமாகறதுனால நமக்கு நோய் வர்றது தடுக்கப்படுது, குறைக்கப்படுது. இது போக கண் எரிச்சல், கண் உறுத்தல், கண்ணுல இருந்து நீர் வடிகிறது, கண் புரை வளர்ச்சி, கேட்ராக்டும்பாங்க, கிராமங்கள்ல சதை வளர்ச்சிம்பாங்க, அதெல்லாம் கரைச்சி எடுத்துரும். பூ விழுந்த கண்ணை கொண்டு கரைச்சி எடுக்கும். கிட்ட பார்வை தூர பார்வை தெளிவாக தெரியும். எப்பேற்பட்ட தீராத தலைவலி இருந்தாலும் சரிப்படுத்தும். இந்த சாறை கண்ணில் விட்டோம்னா லேசாக எரிச்சல் இருக்கும், கரிப்பு எரிச்சல் இருக்கேன்னு இறுக்கி மூடிட்டாக்கா கொஞ்சம் சாறு உள்ளே போகாது. மெதுவாக திறந்து மெதுவாக மூணு அடைச்சாங்கன்னா சாறு உள்ளே போய் கண்ணுக்குள்ளே இருக்கிற தூசி அழுக்கு எல்லாம் வெளியில நெரு நெருன்னு மணல் பொடி மாதிரி சைடில் தள்ளி விடும் மிச்சச்சாரோட. அதை அப்படியே கன்னத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டா கன்னம் வழியாக ஊடுருவி செல்லும். கன்னத்தில் இருக்கிற பரு மறு வங்கு இதெல்லாம் சரியா போயிடும். சிலருக்கு கண் மேலிமை கீழுமை கருப்பாக இருக்கும், அதை சரிப்படுத்தும். ஒரு 50 வயசுக்கு மேலே உள்ள பல பெண்களுக்கு இந்த ரெண்டு சைடும் கருப்பாக மங்கு இருக்கும், இதை சரிப்படுத்தும். பெண்களுக்கு பீரியட் டயத்தில் வர்ற கடுமையான வயிற்று வேதனையை சரிப்படுத்தும். சிலருக்கு டேட்டு முன்ன பின்ன, அதாவது இர்ரெகுலர் பீரியட் இருக்கும், அதை சரிப்படுத்தும். யூட்ரஸ் அப்படிங்கிற கர்ப்பப்பையை சுத்தப்படுத்திடும். இது போக இந்த சாறை கண்ணில் விட முன்னாடி நம்மளோட பார்வை திறன் எப்படி இருக்குன்னு தெரியும், கிளான்ஸ் அப்பியரன்ஸ். இதை விட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்த்தா கண்ணு பளிச்சுன்னு பிரகாசமாக இருக்கும். எப்படி ஒரு 4 நாளாக பாத்திரம் கழுவாமல் கழுவுன உடனே இருக்கும், அந்த மாதிரி ஹை கிளாரிட்டி கொடுக்கும். 2 செகண்டில் கண்ணுக்குள்ளே இருக்கிற தூசி அழுக்கெல்லாம் வெளியில் கொண்டு வந்துடும். கண்ணை வழியாக போகிறதுக்கு மட்டும் 2 hour எடுக்கும். அப்புறம் இது போக ஸ்கின் அஃபெக்ட், சிலருக்கு உதட்டில் வெள்ளையாக உறிஞ்சிருக்கும், வெண்புள்ளி நோய், சோரியாசிஸ், அந்த வெண்புள்ளி நோய்ங்கிறத சரிப்படுத்தும். தேமையில் இருந்தால் சரிப்படுத்தும். சிலருக்கு வண்டு பூரான் கடிச்சு கை கால் உடம்பெல்லாம் கருப்பு கருப்பு திட்டா இருக்கும், இதை சரிப்படுத்தும்.
சில நின்றுட்டு பேசிட்டு இருக்கும்போது அப்படியே சொரிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஊறல், அரிப்பு, நமைச்சல், எரிச்சல் இதெல்லாம் சரிப்படுத்தும். இந்த சாறை விடுறதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன், கண் ஆப்ரேஷன் பண்ணி லென்ஸ் வைக்கப்பட்டிருந்தா ஒரு வருஷம் கழிச்சு தான் விடணும். மற்றபடி இன்று ஒரு நாள் மட்டும் இந்த சாறை எடுத்துக்கிற அன்னைக்கு மட்டும் இறைச்சி, மீன் இந்த மாதிரி எடுக்கக்கூடாது. இது மாதந்தோறும் தொடர்ந்து விட்டுக்கிட்டே இருந்தாங்கனாக்கா கண் டாக்டரை பார்க்க வேண்டிய அவசியம் வராது, தோல் டாக்டரை பார்க்க வேண்டிய அவசியம் வராது. தொடர்ந்து மாதம் இருமுறை ஊற்றி கொண்டால் அவங்களோட கடைசி இறுதி மூச்சு இருக்கிறவரும் கண் பார்வை மட்டும் மங்காது. அப்பேற்பட்ட களிக்கம் அப்படிங்கிற சித்த மருந்து வந்து சித்தர்களால் அடையாளம் காட்டப்பட்டது. அதனால மாசம் மாசம் வந்து பயன்படுத்துறது மிகவும் சால சிறந்தது. வாழ்க வளமுடன்.
கர்ப்பிணிகள்லாம் அது
கர்ப்பிணிகள் 5 மாசத்துக்கு மேலே விட்டுக்கலாம். 5 மாசத்துக்கு கீழே விட்டாக்க சிலரோட உடம்பின் தன்மைக்கு தகுந்தாற் போல் சில ஒவ்வாமைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. 5 மாசத்துக்கு மேலே அந்த சிசு உடல் உறுப்புகள் 4 மாசத்துல வந்துடும். அது வந்துருச்சுனாக்க விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி விட்டா சிலரோட இதுக்கு கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற திண்டுக்கல்ல தான் நம்ம தயார் பண்றது இந்த இது.
திண்டுக்கல்ல உங்களுக்கு தனியா
சென்னை திருவான்மியூர் வந்து ஹெட் ஆஃபீஸ். வேற என்ன, இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக விடுறோம், கேரளாவில் விடுறோம், பாண்டிச்சேரியில் விடுறோம், பெங்களூரில் விடுறோம்.
சேவை பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ ஆந்திராவில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அங்கேயும் போடுறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக விட்டுக்கிட்டு இருக்கோம்.
வேற உங்க பேர்?
வேற ஐயா, வைத்தியர் பேர் பாரம்பரிய வைத்தியர் முத்துகிருஷ்ணன் ஐயா.
உங்க பேர்?
அவரோட வழித்தோன்றல்ல கார்த்திகேயன் சதீஷ் அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கு பக்கபலமா நாங்க வந்து வச்சிருக்கோம். என் பேர் அருணகிரிநாதன், தம்பி பேர் வைரமுத்து. சரியா? வேற.